நீங்க நேராக பார்க்கணும். போன்ல பார்க்கிற இல்ல, வீடியோ கால்ல பார்க்கிற இல்ல. பொண்ணு பொன் பார்க்கிறது ஒரு முறை இருக்குது, இஸ்லாம் அதை அனுமதித்திருக்குது. ஒரு பெண்ணை பார்க்கிறது ஏழு நேரத்தில் அவளுக்கு ஹராம், சுத்த ஹராமாக இருந்தாலும் அன்பார்ந்தவர்கள், ஒரு பெண்ணை நீ திருமணம் என்று வரும் பொழுது, அக்கது என்ற உடன்படிக்கை என்று வரும் பொழுது அந்த பெண்ணை நீ பார்க்கணும். அதை இஸ்லாம் நேருக்கு நேராக பார்ப்பதை அனுமதித்திருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் வெளிநாட்டுல நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, போன்ல பாக்குறாங்க, பெண்ணுடைய போட்டோ பாக்குறாங்க. போட்டோவால பொன் பார்க்கறது இல்ல, பொன் பார்க்கிறது என்பதை நாங்க நேருக்கு நேராக பெண்ணை பார்க்க வேண்டும். ஒரு மாப்பிள்ளையை பார்க்கிறது போட்டோவில் அல்ல, அதை நேருக்கு நேராக பார்த்திருக்க வேண்டும். அன்பாதவர்களே, தீர விசாரியுங்கள். ஒரு மனிதனை பற்றி, ஒரு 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 ஆணை பற்றி வழங்குவதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய நண்பர்களை பார்க்குமாறு சொன்னார்கள். அவருடைய நண்பர் எவ்வாறு இருக்கிறாரோ அதே தோட்டத்திலே அந்த மனிதன் இருப்பான். அவருடைய உம்மா வாப்பாவை பார்க்கறதுக்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னது, அவருடைய கூட்டாளிமார் யாரு, யாரோட சேர்றா, எப்படிப்பட்ட இடத்துல சேர்றான் என்பதை கட்டாயம் பார்க்குமாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லா வகையிலையும் எல்லா பொருத்தத்திலையும் எந்த எந்த மகளுக்கு ஏற்ற மகனா இவன் மருமகனா என்று பார்த்து முடிங்க. முடிச்சதுக்கு பின்னால சொல்லவானம், இவனை நான் முடிச்சதை வேற ஒருத்தர் முடிச்சிருக்கலாமே, ஒரு தூக்காக முடிச்சிருக்கலாமே, நல்லா இருப்பான்னு சொல்லாதீங்க. ஏற்கனவே இஸ்லாம் அடித்தளத்தை இடும் பொழுதே அந்த அடித்தளத்தை சரியானதாக இடுமாறு இஸ்லாம் சொல்லுகிறது. ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுதே அந்த பெண்ணுக்குரிய முறைகள் இருக்கிறது, அந்த முறையை பேணுங்கள். பெண் பார்ப்பது என்பது மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் பார்க்கிறதுக்கு உரிமையை தவிர மாப்பிள்ளையுடைய வாப்பாக்கு உரிமை இல்லை, மாப்பிள்ளையோட சாச்சாக்கு உரிமை இல்லை, மாப்பிள்ளையோட மாமாக்கு உரிமை இல்லை, மாப்பிள்ளையோட நானாக்கு உரிமை இல்லை. மாப்பிள்ளை மட்டும்தான் பார்க்கிறது ஹலால். இன்றைக்கு நாங்க எல்லாரும் பார்க்கிறாங்க பொண்ணு போயிட்டு, மாப்பிள்ளை பார்க்க இல்லை. சாச்சா பார்க்கிறாரு, மாமா பார்க்கிறாரு, நானா பார்க்கிறாரு, எல்லாரும் பார்க்கிறாங்க. ஆனா மாப்பிள்ளை பார்க்க இல்ல, பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க இல்ல. எல்லாரும் பார்த்து ஓகே சொல்றாங்க, மாப்பிள்ளையும் பெரிய தனமாக சொல்றாரு, எல்லாரும் பார்த்து ஓகேனா நானும் ஓகே தான் சொல்றாரு. இஸ்லாம் இதை சொல்ல இல்லை, எங்கேயும் இஸ்லாம் இதை சொல்ல இல்ல. நீங்க மாப்பிள்ளை பாக்குறீங்களா பொன் பாக்குறீங்களா, நேருக்கு நேராக பாருங்க. அன்பார்ந்தவர்கள், இஸ்லாம் அழகாக சொல்லி தந்திருக்கிறது. இன்றைக்கு போன்ல, வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல எங்கேயோ போயிட்டு தொடர்பாகி ரெண்டு புள்ள தாய ஒரு வாலிபர் முடிச்சிருக்கிறாரு. நாங்க பார்க்கிறோமா இல்லையா? எங்கேயோ போயிட்டு தொடர்பாகி இஸ்லாம் சொன்ன வரையறைக்கு அப்பாற்பட்ட எந்த திருமணங்களாக இருந்தாலும் இன்றைக்கு தலாக்குல போயிட்டு இருக்கிறது.
இஸ்லாம் ஒரு முறையை சொல்ல, குர்ஆனும் ஹதீஸும் ஒரு முறையை சொல்லித்தர, நாங்க எங்கட இஷ்டத்துக்கு, எங்கட ஊர்ல ஒரு பழக்கம் இருக்குது, எங்கட நாட்டில ஒரு பழக்கம் இருக்குது, பிரச்சனை இல்லை. இஸ்லாம் எங்கேயும் இஸ்லாம் தான். நீ கபருக்குள்ளால இருந்தாலும் இஸ்லாம் அதுக்குரிய வழியையும் சொல்லித்தான் தந்திருக்குது. உன் வீட்டுக்குள்ள போறதாலும் இஸ்லாம் ஒரு முறையை சொல்லுது. அன்பார்ந்தவர்களே, ரொம்ப முக்கியமானதுதான். யாரும் பார்க்கிற இல்ல. முதலாவது மாப்பிள்ளட வாப்பாக்கு எப்ப ஹலால் என்றா அந்த மாமா உங்களோட சம்பந்தி அவர் கையை பிடிச்சி ஏன் இந்த மகளை உங்களுக்கு தாரேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்துட்டு அங்க அகதுடைய விஷயம் நடந்துட்டால், மாறு கொடுக்கப்பட்டு விட்டால் தான் மாப்பிள்ளட வாப்பாக்கே பொண்ணை பாக்கலும் மருமகளை பாக்கலும்.